வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத்ரூமில் வால் டைல்ஸில் உப்புக்கரை நிறைய படிஞ்சிருக்கிறோம். நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா கீழே இருக்கிற டைல்ஸை வந்து ஃப்ளோர் டைல்ஸை க்ளீன் பண்ணிவிடுவோம். ஆனால் வால் டைல்ஸை அதிகமாக வந்து க்ளீன் பண்ணவே மாட்டோம். அந்த கீழே இருக்கிற ஒரு ரெண்டு ரெண்டு டைல்ஸோ மூணு டைல்ஸோ மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லும் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த தண்ணி படுற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாளடைவில் உப்புக்கரை அப்படியே வந்து படிஞ்சு போயிடும். ஸோ எத்தனை வருஷத்து உப்பு கரையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தடை வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா ஒரு க்ளவுஸ் போட்டுக்கணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகலாம், அதனால் க்ளவுஸ் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு காலியான பிளாஸ்டிக் டப்பா தான் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலை நீங்கள் வேறு எதுக்குமே பயன்படுத்தவே கூடாது. வெறுமனே பாத்ரூமுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது லிக்விட் கலக்குறீங்கன்னா அதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து சேர்க்க போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பவுலில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தூளுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆப்ப சோடா, அது பேக்கிங் சோடா, நம்ம தோசை மாவுக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த சோடா மாவு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக கோல்கேட் டூத் பேஸ்ட் தாங்க சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேறு எந்த டூத் பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கோங்க. கோல்கேட் டூத் பேஸ்ட் தான் நான் சேர்த்துக்கிறேன், வெள்ளை கலர். இது கூடவே வந்து துணி துவைக்கிற லிக்விட் வந்து ஒரு அந்த மூடிலே வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹார்பிக் வச்சுருந்தாலும் சரி, டோமக்ஸ் வச்சுருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அந்த பேஸ்டெல்லாம் வந்து நல்லா கரையணும். அதனால் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படுறது இப்போது டிஷ்யூ பேப்பர் தாங்க. டிஷ்யூ பேப்பர் இருக்கலாம், இல்லை நியூஸ் பேப்பர் இருக்கலாம், இல்லை சாதா வெள்ளை பேப்பர் கூட இருக்கலாம். எந்த பேப்பர் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் இந்த ரெண்டு டைல்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்கள், இந்த டிஷ்யூ பேப்பர் வந்து நான் இந்த தண்ணியில் வந்து இந்த லிக்விடில் வந்து அப்படியே நனைச்சி எடுத்து அப்படியே வந்து டைல்ஸில் ஒட்டி விட்டுறேங்க. இந்த மாதிரி ஒட்டியாச்சு. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். உங்கள் வீட்டு உப்புக்கரை வந்து ரொம்ப அப்படியே வந்து உப்பு வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக க்ளீன் பண்ண தேவையில்லை, ஒரு ஒரு சைடாக க்ளீன் பண்ணிட்டு வந்தாலே போதும். ஒரு வாரத்தில் எல்லா டைல்ஸுமே நீங்கள் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நான் இந்த ரெண்டு டைல்ஸ் மட்டும்தான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த டிஷ்யூ பேப்பர் எடுக்கும் போதே உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியுது பாருங்கள். அந்த பக்கத்தில் இருக்கிற டைல்ஸ்க்கும் இந்த டைல்ஸ்க்குமே இந்த டைல்ஸ் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வருதுன்னு. இத்தனைக்கும் நம்ம எதுவுமே ஸ்க்ரப்பர் எதுவுமே போடல. அந்த உப்பு கரையெல்லாம் அந்த டிஷ்யூ பேப்பரோடு சேர்ந்து வருது. இப்போ இதில் வந்து நம்ம கலக்கின கலவை வந்து அப்படியே இருக்குதுன்றதுனால நான் இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு முறை நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிறேன்.
இப்போ நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டீல் நார் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெறுமனே க்ரீன் ஸ்க்ரப்பர் கூட எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. வேறு எதுவுமே லிக்விட் எதுவுமே சேர்க்கல. இப்போ நம்ம சேர்த்து வச்சது மட்டும்தான். அதை வச்சு நல்லா தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா க்ளீன் ஆகுதுன்னு. அவ்வளோதாங்க, சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். நான் தேய்க்காத அந்த டைல்ஸ்க்கும் தேய்ச்ச இந்த டைல்ஸ்க்குமே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். சூப்பராக க்ளீன் ஆகிடுது. இதே மாதிரி உங்கள் வீட்டு பாத்ரூம் டைல்ஸையுமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.